திருப்பி அடிப்போம்.
சாவுக்கெல்லாம் கணக்கு இருக்கு.
சாவுக்கெல்லாம் கணக்கு இருக்கு.
சாவுக்கெல்லாம் கணக்கு இருக்கு.
சாவுக்கெல்லாம் கணக்கு இருக்கு.
உங்களை சாம்பலாக்க உங்களை சாம்பலாக்க திட்டம் இருக்கு.
திட்டம் இருக்கு. உங்களை சாம்பலாக்க திட்டம் இருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின்,
விடுதலை சிறுத்தைகளின்
வீர வணக்கம், வீர வணக்கத்தை பாதுகாக்கும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சங்கி.
மரியாதைக்குரிய தோழர் முனைவர் திருமா அவர்களுடைய வாகனத்திற்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற வகையில் தனது வாகனத்தை, இருசக்கர வாகனத்தை குறுக்கே நிறுத்தி பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகின்ற, கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று செயல்படுகின்ற இந்த வலதுசாரி ஜாதிய மதவாத சக்திகளை மே 14 இயக்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போன்ற நடைமுறைகள் திருமா அவர்கள் இந்திய அளவில் கவனிக்கப்படுகின்ற ஜனநாயக ஆற்றல், அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய வாகனத்திற்கு குறுக்கே ஒரு நபர் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி தகராறு செய்கின்றார். அதை தடுப்பதற்கு யாரும் முன்வரவில்லை என்றால் தவறான முன்னுதாரணமாக மாறுகிறது. அவருடைய வாகனம் இருசக்கர வாகனத்திற்கு தகராறு அதை ஒரு பிரச்சனையாக மாற்றுவதற்கு உருவாக்கப்பட்ட காட்சி அல்ல. உருவாக்கினால் நடக்கும். சாலையிலே கார் வாகனங்கள் டூ வீலர்கள் உரசுவது என்பது இயல்பான ஒன்று. ஆனால் அதை வைத்துக் கொண்டு ஒரு சிக்கலை பெரிதாக்க வேண்டும் என்று முயற்சிக்கும் பொழுதுதான் அது எதேச்சையாக நடந்ததல்ல, திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதுங்கிறது நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா எல்லாருமே டூ வீலர்ல போறோம், கார்ல போறோம், இது மாதிரி வாகனங்கள் உரசுவது என்பது இயல்பா இருக்கு. ஆனால் இங்கே வாகனம் உரசக்கூட இல்லை. இந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடி 4-5 வேக தடைகளை ஒன்றாக யார் போட்டு வைத்தார்கள் என்று தெரியவில்லை. இப்படியெல்லாம் போட முடியுமான்றது தெரியல. அந்த அந்த இடத்துல வாகனத்தை நிறுத்துவது மிக நெருக்கடியான சூழ்நிலை. அப்படி நிறுத்துகின்ற சமயத்தில் குறுக்கே ஒரு இருசக்கர வாகனத்தை கொண்டாந்து நிறுத்தி தகராறு பண்றாருன்னா இது திட்டமிட்டு சண்டையை சச்சரவை வம்பிழுக்கக்கூடிய ஒரு வேலை. இப்படியாக வம்பிழுக்கக்கூடியவரெல்லாம் நாம் ஒருபொழுதும் ஆதரிக்க முடியாது. அது பாராளுமன்ற உறுப்பினருக்கு தமிழகம் போற்றுகின்ற ஒரு தலைவருக்கு இது போன்ற ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும் என்றால் சாமானிய மக்களின் நிலை என்ன என்பதுதான் நாங்கள் கேட்கிறோம். தமிழ்நாட்டில் இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக பேசினா இது மாதிரி வம்பு இழுக்கக்கூடிய வேலைகளை நடக்குமா? பல ரீதியில் நாங்களும் எதிர்கொண்டிருக்கிறோம். அதனால இது ஏதோ யோக்கியமா வந்து இது மாதிரிலாம் பண்ணுறது தப்பு, திருமா செய்தது தப்பு என்று பேசுகின்றவர்களுக்கு நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இந்திய தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்திய அளவிலே சங்கிகள்லாம் யோக்கியமான சக்திகளா? அவர்கள் தகராறு செய்வதில்லையா? வன்முறை செய்வதில்லையா? மக்களை அடித்து கொலை செய்வதில்லையா? அதையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அந்த கட்சிக்காரனே லைவ்ல வீடியோ போட்டு தான் எப்படி அடிக்கிறான் கொல்றாங்கிறத வட இந்தியாவில் நடக்கக்கூடிய சம்பவங்களை அவர்களே ஒளிபரப்புவதை நான் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கும்பலுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்க மாட்டோம். வேப்பந்தலை எதிர்காலத்தில் இருக்காது. இது போன்ற பஞ்சாயத்துகளை, வம்புகளை பின்னால் நிறுத்தக்கூடியவர்களுக்கு உரிய வகையில் பதிலளிப்பது என்பதுதான் முறையானதாக இருக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்றோம். இதுல எப்படிங்க திருமாவளவன் வண்டியை கொண்டாந்து குறுக்க நிறுத்தினா நகர மாட்டேன்னு ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா வம்புழுக்கிற நபரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கட்சி தலைவர், ஒரு ஜனநாயக சக்தியினுடைய குரலாக இருக்கக்கூடியவர் என்ன பேசுவார்? தெரிஞ்சுதான் நிறுத்துறானுங்க, தெரிஞ்சுதானே வம்புழுக்கிறாங்க, தெரிஞ்சுதானே வம்புழுக்கிறாரு அவரு. அப்போ அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு எப்படி என்னத்தை பேசி என்னத்தை புரிய வைக்க முடியும்? அப்போ இது திட்டமிட்டு நடக்குது. நம்ம என்ன கேட்குறோன்னா, தோழர் திருமாவளவனுக்கு இது நடக்குது அப்படின்னா காவல்துறை பாதுகாப்பு தரும் பொழுது இவன் இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து செய்கிறாங்கன்னா சாமானிய மக்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன பாதுகாப்பு இருக்குன்னு நான் கேட்கலாம் இல்லையா? அது நீதிமன்றம் கேட்கணும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு, ஒரு கட்சி தலைவருக்கு, அப்படிப்பட்ட ஒரு ஆளுமைக்கே இதுதான் நிலைமை. ஒரு வண்டியை குறுக்க நின்று பஞ்சாயத்து பண்ணுவான், போலீஸ் வந்தாலும் பஞ்சாயத்து பண்ணுவான், திமிரா பண்ணுவான்னா சாதாரண மக்களுக்கு என்னங்க பாதுகாப்பு இருக்குது? என்ன பாதுகாப்பு இருக்குது? இது யார் கேட்கறது? இதெல்லாம் யார் கேட்கறது? 2 பேர் மீது வழக்கு பதிவு பண்ணி ஏற்றுக்க முடியாதுங்க. அது எப்படிங்க அது? எல்லா இடத்துலையும் இதே வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. ஜாதி பிரச்சனையில் ஒருத்தன் உள்ள பூந்து தாக்குனான்னா தாக்குனவன் மீது வழக்கு, அடி வாங்கினவன் மீது வழக்கு போகிறது தானே தமிழ்நாடு காவல்துறை யோகியதாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்து தானே இருக்கிறோம். அது எப்படி 2 தரப்பு மேலே வழக்கு போடுவீங்க? ஒரு வாகனம் வருது, நிறுத்தி இருக்கிறாங்க, வண்டி முட்டலை, அது தெளிவாகவே தெரியுது. அதுக்கப்புறம் 2 பேர்த்து மேலே எப்படி வழக்கு போடுவீங்க? வம்பளுக்கிறவனை என்ன பண்ண சொல்றீங்க? காவல்துறை பேசி இந்த நகராதவரை என்ன சொல்லுவீங்க? எங்களுக்கு எங்களுடைய ஆளுமை தலைவர்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த பாதுகாப்பை கொடுக்க முடியாத நிலையில எங்கள் தலைவர்களை பாதுகாப்பதற்கு வழி என்ன என்பது எங்களுக்கு தெரியும். அப்படி நாங்கள் செய்வோம். ஆகவே அந்த வகையில் வந்து என்ன முறையோ அதை தோழர்கள் செய்திருக்கிறார்கள். தவறு இருப்பதாக நான் பார்க்கவில்லை.
இல்லை, இதில் அடுத்த கட்டம் ஒன்றே ஒன்று தாங்க. இது மாதிரி தவறு செய்ய வம்பிழுக்கக்கூடியவர்களை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க முடியாது. இதை வந்து ஒன்று காவல்துறை நெறிப்படுத்தணும். அது இல்லை காவல்துறை நெறிப்படுத்தலைன்னா நீதிமன்றம் நெறிப்படுத்தணும். ஒரு தலைவரோட வண்டியில் குறுக்க கொண்ட நிறுத்துறியே, பாதுகாப்புக்கு இடையூறு இருக்கா இல்லையான்னு கேட்க மாட்டாங்களா? நீதிமன்றம் அதை கேட்கணும். அதெல்லாம் இல்லாமல் இது ரெண்டு தரப்பு வழக்கு, ரெண்டு தரப்பு மேலே தப்பு இருக்குதுன்னு சொல்லி பேசினா அது நீதி என்பது வராது.